ஒரு நாள் துறவற மடத்தில் இந்தியர்கள் சிலர் பெருக்கிக் கொண்டிருப்பதை பார்த்த புனித மார்ட்டின் அவர்களிடம் போய் பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த இந்தியர்கள், எங்களுக்கு இந்த துறவற மடத்தில் ஒருவேளை உணவு தந்தாங்க, அதற்கு ஈடாக அந்த வெள்ளைக்கார குருவானவர் இந்த இடத்தை பெருக்கி சுத்தம் செய்ய சொன்னார். நேற்று சில வெள்ளைக்காரர்களுக்கு அந்த வெள்ளைக்கார குருவானவர் உணவு கொடுத்தார். ஆனால் அவர்களை பெருக்கி சுத்தம் செய்ய சொல்லவில்லை என்று கூறினர். உடனே புனித மார்ட்டின் அந்த வெள்ளைக்கார குருவானவரிடம் போய், இவர்களை மட்டும் பெருக்கச் சொல்லி இருக்கின்றீர்களே, இவர்கள் தாழ்ந்தவர்கள் என கருதி இப்படி செய்யலாமா என்று கூறினார். அந்த வெள்ளைக்கார குருவானவர் மனம் வருந்தி அந்த இந்தியர்களிடமிருந்து துடைப்பத்தை வாங்கி தானே பெருக்கினார். புனித மார்ட்டினின் மருத்துவம் பிரபலமாகியதால் பலரும் அவரிடம் மருத்துவ உதவி பெற வந்தனர். அழுகி போகின்ற நிலையில் இருந்த ஒரு குருவானவரின் காலையும் ஒரு சிறுவனின் விரலையும் புனித மார்ட்டினின் மருத்துவம் குணப்படுத்தியது. புனித மார்ட்டின் தான் உடுத்துகின்ற ஆடை கிழிகின்ற வரை புது ஆடை தைக்க மாட்டார். புனித மார்ட்டினை எலிகளோடு சம்பந்தப்படுத்தி ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால், துறவற மடத்தில் சாப்பாட்டறையில் எலிகளின் தொல்லை அதிகமாக இருந்தது. உணவுகளை சாப்பிட்டு வீணாக்கியதால் மடத்தின் அதிபர் புனித மார்ட்டினிடம் எலிகளுக்கு விஷம் வைக்குமாறு கூறினார். அதுபோல புனித மார்ட்டினும் எலிகளுக்கு விஷம் வைத்தார். பிறகு தோட்டத்திற்கு சென்று எலிகளை அழைத்தார். அவையும் மெதுவாக வந்தன. விஷம் தின்ற எலிகளை தனது மருத்துவத்தால் குணப்படுத்தினார். பிறகு அந்த எலிகளிடம், இனி நீங்க சாப்பாட்டறைக்கு வந்து உணவுகளை வீணாக்க வேண்டாம், நீங்கள் செய்வது தவறு, இனி நான் இங்கு வந்து உங்களுக்கு உணவு தருகிறேன் என்று கூறினார். அதன்படியே தோட்டத்திற்கு சென்று தினமும் எலிகளுக்கு உணவு கொடுத்தார். புனித மார்ட்டின் துறவற மடத்திற்கு சென்ற பின் பெருநாட்டின் லீமாவை விட்டு எங்கும் சென்றதில்லை.